இந்த பஞ்சாமிர்தமா இருக்கட்டும், பிரசாதங்களா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பில்லு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பில்லு கூட இந்த தேவஸ்தானத்துல இருந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டா இது கோர்ட்டு மூலியமா நடவடிக்கைக்கு போயிருவாங்க அப்படிங்கறதுனால இன்னைக்கு வரைக்கும் அவங்க பில்லு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த தரமற்ற எண்ணெயை பயன்படுத்துறாங்க போல இருக்குது. அதனால பாத்தீங்கன்னா அந்த முறுக்கள் எல்லாம் சிக்குவாடு அடிக்குது. அனைவருக்கும் வணக்கம். பழனி நகர்ல வந்து பாத்தீங்கன்னா பழனி மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த மலைக்கோயில்ல பழனி தண்டாயுதபாணி சுவாமி கிட்டத்தட்ட ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து மக்களுக்கு அருள்பாலிச்சிட்டு இருக்காரு. ஆனா அந்த பழனியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தம் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலக அளவுல இந்த பஞ்சாமிர்தம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. அப்படிப்பட்ட பஞ்சாமிர்தம் பழனியில விற்கக்கூடிய தேவஸ்தானம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல நடந்த ஒரு விஷயம், தைப்பூச திருவிழாக்காக கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 டப்பாக்களுக்கு பக்கம் பஞ்சாமிர்தம் தயார் பண்ணது அப்படி மிச்சமாயிடுச்சு. அந்த டப்பாவை என்ன பண்றாங்கன்னா இவங்க பதப்படுத்தி பத்திரமா வச்சிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு விற்பனை செய்யறாங்க. நாங்க இதை எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தேதி போட்டிருக்காங்க, எத்தனை நாள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயமும் அந்த பஞ்சாமிர்த டப்பாலே போட்டிருக்காங்க. 9ஆம் தேதி நாங்க ஒரு பஞ்சாமிர்த டப்பா வாங்குறோம். அந்த பஞ்சாமிர்த டப்பால 26ஆம் தேதி விற்பனைக்கு வந்த டேட்டு போட்டிருக்காங்க. 26ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆயிடுது. ஆனா அவங்க அந்த டப்பால கீழே என்ன போட்டிருக்காங்க, 15 நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப இவங்க வாங்கிட்டு போற பக்தர் 9ஆம் தேதி வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அங்கிட்டு ஒரு 2-3 நாள் வச்சிருப்பாங்க. என்ன ஆயிரும், அது ஒண்ணு கெட்டு போயிடும். அந்த கெட்டு போன பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டா அவங்களுக்கு உடலுக்கு ஏதாவது உபாதைகள் வந்துடும். இந்த விஷயத்தை இங்க இருக்கக்கூடிய தேவஸ்தான அதிகாரிகள்கிட்ட சொன்னா அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப அலட்சியமா மெத்தன போக்கா நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அறங்காவல் குழு தலைவர் வந்து நேற்றைக்கு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருக்காரு, பத்திரிகை செய்தி வெளிவந்தது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பஞ்சாமிர்தம் கிட்டத்தட்ட 30 நாள் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம், உண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த 30 நாள் உண்ணலாம்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாரி என்ன பண்ணியிருக்கணும், 30 நாள் பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்க பிரிண்ட் பண்ணும் போதே அந்த வாசகத்தை போட்டிருந்தாங்கன்னா இப்ப நாம யாரும் எந்த கேள்வியுமே கேட்க போறதில்லை. ஆனா அவங்க என்ன போட்டிருக்காங்க, தயாரிப்பு தேதியிலிருந்து 15 நாள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அவங்களே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பஞ்சாமிர்தமா இருக்கட்டும் பிரசாதங்களா இருக்கட்டும் இதுக்கெல்லாம் வந்து பில்லு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பில்லு கூட இந்த தேவஸ்தானத்துல இருந்து பஞ்சாமிர்தத்துக்காக வேண்டி யாருக்குமே கொடுத்ததில்லை. அப்ப இதுல இருந்து என்ன தோணுதுன்னா, இவங்க பழைய பொருட்களை கலந்து விற்பனை செய்யும் போது ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டா இது கோர்ட்டு மூலியமா நடவடிக்கைக்கு போயிருவாங்க அப்படிங்கறதுனால இன்னைக்கு வரைக்கும் அவங்க பில்லு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அங்க விற்பனை செய்யக்கூடிய லட்டு, முறுக்கு, அதிரசம் இது போன்ற உணவுப் பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப லட்டு, முறுக்கு, அதிரசம்லாம் பாத்தீங்கன்னா, அதிரசம் எண்ணெயில தயார் பண்றது, முறுக்கு எண்ணெயில தயார் பண்றது. அது தரமான ஒரு எண்ணெயா இருந்தா மட்டும்தான் அந்த பொருள் வந்து சிக்கு வாடை அடிக்காம இருக்கும், உடம்புக்கு கேடு இல்லாத இருக்கும், ஒரு 2-3 நாள் வச்சு பயன்படுத்தி சாப்பிட்றதுக்கு உண்டானதா இருக்கும். ஆனா அந்த தரமற்ற எண்ணெயை பயன்படுத்துறாங்க போல இருக்குது. அதனால பாத்தீங்கன்னா அந்த முறுக்குல எல்லாம் சிக்கு வாடை அடிக்குது. அதே போல அதிரசம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அப்படி எண்ணெயா புழிஞ்சா எண்ணெயா வர்ற மாதிரி இருக்கு. இந்த பொருட்களை சாப்பிட்டா வரக்கூடிய பக்தர்களுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இது சம்பந்தமா அங்க இருக்கக்கூடிய அறங்காவல் குழு அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு, நாங்க உடனடியா வந்து அந்த டேட்டு போட்டு சரியான முறையில அச்சிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம், இனி வரக்கூடிய காலங்களில் இதை சரி பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. உடனடியா இவங்க இதை செய்யவில்லை என்றால் பழனி வாழ் மக்கள் சார்பா மிகப்பெரிய போராட்டமும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.